அவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? நிலை வாழ்வு என்பது நம்முடைய கனவு. அந்த நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன முயற்சி எடுக்கின்றோம்? தொடக்கத்திலே நாம் வாசிக்கின்றோம் விடுதலை பயண நூலிலே, இஸ்ராயல் மக்களை நெறிப்படுத்துவதற்காக மட்டுமல்ல, மாறாக கடவுளுடைய ஆசீர்வாதத்தை, நிலை வாழ்வை, விண்ணக வாழ்வை, கடவுளுடைய பேரன்பை பெற்றுக்கொள்ளவும் பத்து கட்டளைகள் கொடுக்கப்பட்டது. அன்புக்குரியவர்களே, இந்த இஸ்ராயல் மக்கள், இந்த யூதர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருந்தார்கள் என்றால், இந்த பத்து கட்டளைகளை மட்டும் கடைபிடித்தால் போதும், கடவுளுக்கு நாம் நெருக்கமானவர்கள் என்று எல்லோரும் தெரிந்து கொள்வார்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த நற்செய்தி வாசகத்திலே இளைஞர் ஒருவன் ஆண்டவர் இயேசுவை சந்தித்து, போதகரே, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள நான் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று கேட்கின்றான். ஆண்டவர் சொல்கிறார், கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். அவன் திரும்ப சொல்கிறான், கட்டளைகளை தான் நான் கடைபிடித்து வருகிறேனே, மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும்? தான் யோக்கியன் என்பதை காட்டுவதற்காக மட்டும் அவன் இப்படி கூறுகின்றான். அது மட்டுமல்ல, மற்ற எல்லாரையும் விட நான் உயர்ந்தவன், இதோ நான் கடைபிடித்து வருகிறேன், அப்படி என்றால் எனக்கு விண் எனக்கு விண்ணரசு நிலை வாழ்வு என்பது எனக்கு கிடைக்கும் என்று சொல்லி நீர் சொல்லும், எல்லார் முன்னாலையும் சொல்லும் என்று சொல்லி தன்னை பற்றி இயேசு பெருமையாக பேச வேண்டும் என்று சொல்லி இந்த மனிதன் இயேசுவின் முன்னால் வந்து நிற்கிறான். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ கட்டளைகளை கடைபிடிப்பது சரிதான், ஆனால் இன்னும் ஒன்று குறைவுபடுகிறது. என்னது? உன்னுடைய செல்வம் உனக்கு தடையாக இருக்கிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எது தடையாக இருக்கிறதோ அதை விட்டுவிட வேண்டும். விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்ள, பற்றி கொள்ள எது தடையாக இருக்கிறது? செல்வம். அந்த மனிதனுக்கு செல்வம். ஒருவேளை நமக்கு வேறு ஏதாவது ஒன்று இருக்கலாம், அதை விட்டு விடுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவன் என்பதால் மட்டும் எனக்கு விண்ணக வாழ்வு என்பது கிடைத்து விடாது. ஒருவேளை அப்படி கிடைத்து விட்டது என்றால் என் வீட்டில் உள்ள நாய்க்கும் என் வீட்டில் உள்ள கோழிக்கும் விண்ணரசு என்பது நிச்சயம். ஏன்? அது கிறிஸ்தவ கோழி, அது கிறிஸ்தவ நாய். அன்புக்குரியவர்களே, நாம் வித்தியாசமாக வாழ வேண்டும். மற்றவர்களைப் போல அல்ல, நாம் வித்தியாசமாக வாழ வேண்டும். எப்படி? பிறரை அன்பு செய்ய வேண்டும். அதே நேரத்திலே விண்ணரசு தான் நமது குறிக்கோள். அந்த விண்ணரசை பெற்றுக்கொள்ள, அந்த விண்ணரசை அடைவதற்கான வழி என்ன? நாம் கிறிஸ்துவை முழுவதுமாக பற்றி கொண்டு வாழ வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அவன் முகம் வாட்டத்தோடு சென்று விட்டான். அவன் இழப்பதற்கு தயாராக இல்லை. அதே போல இன்றைய நாளிலே ஆண்டவரை பற்றி கொள்வதற்கு நாம் பலவற்றை விட வேண்டியது இருக்கிறது.
ஒருவேளை நமது வீணான நேரத்தை நாம் விட்டுவிட்டு ஆண்டவரை பற்றி கொள்வதற்கு எடுக்கக்கூடிய முயற்சி என்ன? பல நேரத்தில் நிம்மதி அலைஞ்சிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ வா என்று அழைக்கின்ற பொழுது அந்த ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுத்து நாம் ஆலயத்துக்கோ திருப்பலியிலோ மற்ற தனிப்பட்ட ஜெபத்திலோ நாம் பங்கெடுக்கிறோமா? இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். செல்வம் மட்டுமல்ல, அந்த இளைஞனுக்கு செல்வம் தடையாக இருந்தது, நமக்கு எத்தனையோ காரியங்கள் தடையாக இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவரை பற்றி கொள்வோம். ஆண்டவரே, நிலை வாழ்வை எனக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் நிறைவாக பரிசாக கொடையாக கொடுத்தருளும். ஆமீன்.